சனி இரண்டாம் வீட்டிற்கு வரும் பொழுது என்ன ஆகும்னா ஒரு புதிய முறுக்கு உடம்புல ஜெயிக்கணுங்கிற திமிர் போன்றவெல்லாம் ஏற்படும். ரெண்டாம் இடம் என்பது வாழ்க்கை. இரண்டாம் இடம் என்பது என்னன்னா உங்களுடைய படிப்பு. இரண்டாம் இடம் என்பது தனம். பழைய கடன்கள் எல்லாம் ஒழிந்து கை நிறைய பணம், மடி நிறைய பணம், பணத்தோடையே வெயிலோடு விளையாடி அப்படிங்கிற மாதிரி பணத்தோடு விளையாடி ஒரு பண மழை தான். காலையில் கேட்டை கதவை திறந்தீங்கன்னா ஒரே கிளையண்ட் தான் வாசல் ஃபுல்லாக. அடுத்த அடுத்த ஆள், அடுத்த தலைவர் நீங்கள் தான், அடுத்த தலைவர் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமா வந்து உங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது பெரும் புகழையும் மகி மதிப்பையும் மகிழ்ச்சியும் பணம் வருவதற்கான சோர்ஸையும் உண்டாக்குவார். நீங்கள் பணம் என்னன்னா என்னெல்லாம் பண்ணால் பணம் வருமோ அதெல்லாம் உங்களுக்கு தரும். ஸோ அப்போ பணம் வருவதற்கான விஷயங்களாக உங்களை பார்க்கிறார். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் நிறைய பேருக்கு ஒற்றுமையே இருக்காது, பல பேர் வீட்டுக்கு போகிறதே கிடையாது. ஸோ அப்போது இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் குறைந்து விட்டன. இந்த சனியின் வந்து இந்த மாதிரி வந்து ஜென்ம சனியாக இருந்தபோது ஒரு எல்லாமே பொருளாதாரமாக போயிடுச்சு. காலையில் ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் வேலையிலேயே போதே தவிர, ஒன்று இவங்கெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜோலியாக இருப்பாங்க, ஆனால் ஜாலியாக மட்டும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஜாலியாக இருக்கிறதுக்காக இப்போ சனி பகவான் வருகிறார். இத்தனை நாள் ஜோலியாக இருந்தாங்க, இனிமேல் ஜாலியாக இருப்பாங்க. ஸோ ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது என்னதுன்னா இவங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் தருகிறார்.